Hello, hi, welcome back to Gold channel. இன்றைக்கி நம்ம 916க்கும் 999க்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது 916 கோல்டுக்கும் 999 கோல்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு கருத்து வந்து இருக்குது நிறைய பேருக்கு, அதாவது தெரியாமல் சொல்கிற கருத்து தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு ஜுவல் வாங்குகிறோம் அப்படிங்கும்போது நம்ம கோல்டுக்கு அமௌண்ட்டு பே பண்ணி தான் வாங்குவோம். பட் அந்த கோல்டு வந்து பியூர் கோல்டு கிடையாது, அதில் வந்து மிக்சடு இருக்கும். அதாவது காப்பர், சிங்க், சில்வர் இந்த மாதிரி சம் மிக்சடு சேர்த்து தான் நமக்கு வந்து ஒரு ஜுவல் மேக் பண்ணி நமக்கு கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம கோல்டுக்கு தானே பே பண்ணுறோம், அவங்க ஏன் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதுக்காக தான் நீங்கள் வந்து இந்த 916க்கும் 999க்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சவங்க யாரும் அப்படி அந்த கொஸ்டின் வந்து கேட்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ரேட்டு வந்து அப்டேட் ஆகும்போதே பார்த்தீங்கன்னா 916க்கும் தனி ரேட்டும் 999க்கும் தனி ரேட்டும், அதாவது 22 கேரட்டுக்கு ஒரு ரேட் இருக்கும், 24 கேரட்டுக்கு ஒரு ரேட் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து 22 கேரட் ஒரு 11,250 ரூபான்னு விற்கிது அப்படின்னா, 24 கேரட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 12,250 இந்த மாதிரி டிஃப்ரென்ஸில் தான் இருக்கும். 22 கேரட்டோட 24 கேரட் வந்துட்டு உங்களுக்கு ரேட் அதிகமாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா இது வந்து 916, 24 கேரட் அப்படிங்கிறது வந்து 999. ஸோ இந்த 916 வந்து ஆல்ரெடி உங்களுக்கு அதில் சிங்க், காப்பர், சில்வர் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வேறு பொருட்கள் எல்லாம் மிக்சடாக இருக்குது அப்படிங்கிறதுனால தான் உங்களுக்கு அந்த 22 கேரட் 916 வந்து ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறது 24 கேரட்டை விடவும். இன்னும் உங்களுக்கு 916 தானே, அதாவது நாங்கள் கோல்டுக்கு தானே பே பண்ணி நகை வாங்குகிறோம், அப்போ அவங்க கோல்டு தானே கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா 24 கேரட்டை வந்து வாங்குங்க. 24 கேரட் அப்படிங்கிறது வந்து நமக்கு 999 கோல்டு. ஸோ அதில் வந்துட்டு மிக்சடெல்லாம் வந்து இருக்காது. 999, அதாவது 99.9% அதில் உங்களுக்கு கோல்டு தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு கோல்டு மட்டும்தான் வேணும் அப்படிங்கும்போது 24 கேரட்டு 999க்கு என்ன அமௌண்ட் இருக்கும், என்ன அமௌண்ட் வந்து அன்றைக்கி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களோ அந்த அமௌண்ட்டை கொடுத்து நீங்கள் வந்து பியூர் கோல்டு வாங்கிக்கலாம். அப்படி இல்லை அப்படிங்கும்போது இந்த 916 வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு இந்த மாதிரி காப்பர், சில்வர், சிங்க் இந்த மாதிரி மிக்சடாக உள்ள அந்த ரேட்டு, அதாவது 1000 ரூபாய் ரேட்டு வந்து நமக்கு டிஃப்ரென்ஸ் வரும்ல, ஸோ அந்த ரேட்டுக்கு தான் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. பியூர் கோல்டு வேணுன்னா 999 வாங்கிக்கோங்க. அப்படி இல்லை உங்களுக்கு மிக்சடு இந்த மாதிரி 916 தான் மேக்ஸிமம் வந்து ஜுவல் மேக் பண்ணும்போது பியூர் கோல்டில் நீங்கள் மேக் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக வந்து இருக்காது. ஸோ அதனால தான் 916 வந்து மேக்ஸிமம் எல்லாருமே வந்து ப்ரிஃபர் பண்ணுறது. ஸோ அதில் வந்து காப்பர், சில்வர், இது சிங்க் இந்த மாதிரிலாம் சேரும்போது அந்த ஜுவல் வந்து இன்னுமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். இன்னுமே உங்களுக்கு தெளிவாக விளக்கம் வேணும் அப்படின்னா இப்போ 916 கோல்டு வாங்குறீங்கல்ல, ஸோ இப்போ 916ல் நீங்கள் வந்து ஒரு சவரன் வாங்குறீங்க, 8 கிராம் கோல்டு வாங்குறீங்க அப்படிங்கும்போது அதில் எவ்வளோ பர்சன்டேஜ் கோல்டு இருக்கும், காப்பர் இருக்கும், சில்வர் இருக்கும், சிங்க் இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ 8 கிராம் கோல்டில் 7.33 கிராம் பார்த்திங்க அப்படின்னா பியூர் கோல்டு இருக்கும். அதாவது 24 கேரட் பியூர் கோல்டு இருக்குல்ல, ஸோ அது வந்துட்டு 7.33 கிராம் வந்து இருக்கும். அது போக காப்பர் வந்துட்டு 0.16 கிராம் இருக்கும்.
அது போக சில்வர் பார்த்தீங்கன்னா 0.4 கிராம் சில்வர் இருக்கும். சிங்க் 0.11 கிராம் வந்துட்டு சிங்க் வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ டோட்டலாக நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 8 கிராம் வந்துடும். பர்சன்டேஜில் பார்த்தீங்க அப்படின்னா 7.33 கிராம் அப்படிங்கிறது வந்து நமக்கு 916. ஸோ 91.67. அதுக்கப்புறம் காப்பர் வந்து 0.16 கிராம் இல்லை. ஸோ இது வந்து 2% வரும். சில்வர் வந்துட்டு 0.4 கிராம் அப்படிங்கிறது வந்து நமக்கு 5% வரும். அது போக சிங்க் வந்துட்டு 0.11 கிராம் அப்படிங்கிறது வந்து 1.33% வரும். ஸோ டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 100% வந்து வந்துடும். இந்த 916 கோல்டு வந்து நமக்கு மேலே இருந்து, அதாவது சர்வதேச அளவில் நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து நம்ம டெய்லி அப்டேட் பண்ணுறோம்ல, ஸோ அந்த மாதிரி அந்த ரேட்டு தான் வந்து நமக்கு எல்லா கடைகள்லையுமே இருக்கும். சம்டைம்ஸ் சில அசோசியேஷன்ஸை பொறுத்து இந்த ஸ்டேட்டு அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்ட் லெவல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கலாம், அவ்வளோதானே தவிர மற்றபடி பெருசாக அவங்க வந்து இந்த 916 கோல்டில் வந்து கொள்ளெல்லாம் வந்து அடிக்க முடியாது. ஏன்னா ரேட் வந்து மேலேருந்து ஃபிக்ஸ் ஆகக்கூடியது தான். ஸோ இல்லை உங்களுக்கு பியூர் கோல்டு வேணும் அப்படிங்கும்போது இந்த 999 கோல்டு வந்து வாங்கினீங்க அப்படின்னா அது வந்து பியூர் கோல்டாக இருக்கும். மற்றபடி ஜுவல்லாம் வாங்கினீங்க, 916 எல்லாம் வாங்கினீங்க அப்படிங்கும்போது இந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கு நீங்கள் பே பண்ணுற அமௌண்ட் வந்து 24 கேரட்டை விடையும் கம்மியாக தான். 22 கேரட்டுக்கு தான் நீங்கள் வந்து 11,250 ரூபா தான் பே பண்ண போகிறீங்க. 24 கேரட் வாங்கினா மட்டும்தான் 12,250 ரூபா நீங்கள் வந்து பே பண்ண போகிறீங்க. இந்த 916க்கெல்லாம் அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்க ரேட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா அந்த டிரான்ஸ்போர்ட் சார்ஜஸ், கடைக்குள்ள லாபம், இன்னும் இதர சில இது உண்டு, அது எல்லாமே வந்து வந்துடும். அதை பற்றி நான் ஃபஸ்ட்டே வந்து டீட்டெயிலாக வீடியோ போட்டிருக்கேன், அதோட லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன். ஸோ இந்த 916க்கு இல்லை 999க்கு அவங்க ஃபிக்ஸ் பண்ணுற ரேட்டுக்குள்ளே என்னெல்லாம் வரும் அப்படிங்கிறத வந்து நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ ஆல்ரெடி வீடியோவில் அந்த வேணால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஆபரண தங்கம்னா என்ன, சொக்க தங்கம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு, இந்த ஆபரண தங்கம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா 22 கேரட்டை தான் நம்ம வந்துட்டு ஆபரண தங்கம் அப்படின்னு வந்து சொல்லுவோம், 916. சொக்க தங்கம் அப்படிங்கிறது வந்து 24 கேரட் தங்கம், அதாவது 999 தான் நம்ம வந்துட்டு சொக்க தங்கம் அப்படிங்கிறது. ஸோ இதுதான் வந்து டிஃப்ரென்ஸ், ஆபரண தங்கத்துக்கும் சொக்க தங்கத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் வந்து இதுதான். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு thank you so much. நம்ம சேனலில் சர்வதேச அளவில் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரங்கள் எப்படி இருக்குது, இந்திய ரூபாயோட மதிப்பு எப்படி இருக்குது, நாளை தங்கம் விலை அதிகரிக்குமா குறையுமா, இப்போதைய நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் முன்கூட்டியே நம்ம வீடியோவாக போட்டுட்ருக்கோம். ஸோ அதெல்லாம் வந்து செக் பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோஸ் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சிங்க அப்படின்னா நம்ம வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.